Hi everyone, welcome to my channel Sandhya's vlog. எல்லாரும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இது வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு எடுத்தது, வெட்னஸ்டே ஈவினிங். எல்லாமே ஆஃப்டர்நூனே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. வெளியே மட்டும் எடுத்து வச்சாச்சு. ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு நாங்கள் உடனே தீபங்கிறதுனால தான் அன்னைக்கு லேட்டாக கிளம்புனோம் தஞ்சாவூர் கும்பகோணம் ட்ரிப்புக்கு. பட் அன்னைக்கு மட்டும் தீபம் இல்லாமல் இருந்துருந்துச்சுன்னா நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பியிருப்போம். அதனால தான் பாருங்கள், சிக்ஸ் ஓ கிளாக் பக்கம் தான் ஆகுது. இன்னும் அங்கே தீபமே ஏற்றிருக்க மாட்டாங்க திருவண்ணாமலையில். பட் ஸ்டில் அதுக்கு முன்னாடியே நாங்கள் வச்சுட்டோம், ஏன்னா கிளம்பணும் அப்படிங்கிறதுனால. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வச்சாச்சு எல்லா இடத்துலையுமே. அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க, அதுக்குள்ளே இருட்டு ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே வச்சு விட்டுட்டு அப்புறமா பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம் இல்லைங்களா, ஸோ கீழே இருந்து பார்க்கும்போது ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. கடைசி பிக்கில் இது பண்ணும்போது கொஞ்சம் இருட்டு ஆயிடுச்சு பாருங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக எக்ஸலண்ட்டாக ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி தஞ்சாவூர் ட்ரிப்பும் தாங்க. அதோட vlog நான் உங்களுக்கு சீக்கிரமாக போட்டுடுறேன். Thank you.